கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. நம்ம சர்வாயுத வர்க்கம் அனுதின வாழ்வில் என்கிற தலைப்பின் கீழே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறோம். சர்வாயுத வர்க்கம் என்பது தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. ஸோ இந்த சர்வாயுத வர்க்கத்தை அனுதின வாழ்க்கையில நம்ம தரித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா எளிதில் சாத்தானுடைய அக்னி ஆஸ்திரங்களுக்கும் அவனுடைய தாக்குதல்களுக்கும் நம்ம தப்பித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போது ரெண்டு எபிசோட்ஸை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ முதலாவது இந்த சர்வாயுத வர்க்கத்தில் இருக்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா சத்தியம் என்னும் கச்சை, சத்தியம் என்ற பெல்ட் எடுத்து நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்ன சத்தியம் என்னும் பெல்ட்? நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த வேதாகமம். அந்த வேத எழுத்துக்களை அனுதினமும் கிரமமாக வாசிக்கணும், அதை தியானிக்கணும். இந்த பழக்கம் நமக்கு உண்டாயிடுச்சு அப்படின்னா சத்தியம் எனும் கச்சையை நம்ம எடுத்து நம்ம இடுப்புல கட்டி கொண்டோம் என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். அடுத்து ரெண்டாவது என்ன பார்த்தோம்? நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து நம்ம தரித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ நம்ம நீதின்னு சொல்லி எதை பார்த்தோம் அப்படின்னா எந்த சத்தியத்தை எடுத்து இடுப்புல கட்டி கொண்டோமோ அந்த சத்தியம் நமக்கு சில காரியங்களை சொல்லி கொடுக்கிறது. அந்த வேத எழுத்துக்கள் நம்மோடு பேசுகிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் கீழ்ப்படுகிற அந்த வேத எழுத்துக்களின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நீதி. ஸோ அந்த லைஃப்பை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா பைபிளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படியக்கூடிய டெசிஷனை எடுத்து கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நீதி என்னும் மார்க்கவசத்தையும் எடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா தரித்து கொண்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ மூன்றாவது காரியத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்காக வாசிக்கிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் அதன் 15ஆம் வசனம். சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாத ரட்சையை கால்களில் தொடுத்தவர்களாயும். பாருங்க, மூன்றாவது சர்வாயுத வர்க்கத்துல இடம்பெற்றிருக்கிற காரியம் என்ன அப்படின்னா சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்று சொல்லக்கூடிய பாத ரட்சை, பூட்ஸ் இல்லை ஷூஸ் நம்ம சொல்லலாம். அதை கால்களில் நம்ம தரித்து கொண்டவர்களாக காணப்படணுமா. அப்போ பாருங்க, ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் இந்த வசனம் இவ்வாறாக இருக்கிறது. Hold on to the good news that you have peace with God. அதாவது தேவனோடு உங்களுக்கு சமாதானம் உண்டாகி இருக்கின்றது என்கிறதான நற்செய்தியை பற்றி கொண்டவர்களாக நம்ம இருக்க வேண்டுமா. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஆதாம் ஏவாள் எப்பொழுது பாவம் செய்து தவறினார்களோ அப்பொழுது மனுக்குலத்திற்கும் தேவாதி தேவனுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரிவு உண்டானதை நீங்க பார்க்க முடியும். அதன் பின்பு மனுக்குலம் எவ்வளவுதான் தேவனை சேர முயற்சி செய்தாலும் அவங்க ஏதாவது ஒரு பலி மிருகத்தின் வாயிலாகத்தான் தேவனோட கூட அந்த சமாதானத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்கிறதாக இருந்தது. ஆனா எப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய உயிரையே கொடுத்து நம்மையும் பிதாவாகிய தேவனோடு கூட இணைத்து ஒப்புரவாக்கி விட்டாரோ அப்பொழுதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கும் அவருக்கும் சமாதானம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ பிதாவாகிய தேவனை சந்திக்க நான் போகும் பொழுது தேவன் நம்ம மேல கோபமா இருப்பதில்லை. ஏன்? ஏன்னா கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக பரிந்து பேசி பிதாவாகிய தேவனிடத்துல நமக்கு சமாதானத்தை வாங்கி கொடுத்திருக்கிறது. அப்படின்னா இப்போ அப்பா கிட்ட நான் அப்ரோச் பண்றேன் அப்படின்னா அப்பா என்னுடைய நினைவுகள் அவருக்கு எப்படி இருக்கா? சமாதானமான நினைவுகளா இருக்கா? உங்களுக்கு இதை புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். இப்போ நீங்க ஒருத்தர்கிட்ட வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்கறதுக்கோ ஏதோ ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கோ நீங்க போகணும். ஏற்கனவே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு கிளாஷ் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கறதுக்காக போக மாட்டீங்க. ஏன்னா ஐயோ ஏற்கனவே ஒரு முறை நான் அவங்கள அப்செட் பண்ணியிருக்கேன், ஏற்கனவே ஒரு முறை அவங்களுக்கும் எனக்கும் செட் ஆகலை, நான் மறுபடியும் எப்படி அவங்ககிட்டே போய் நிற்கிறதுன்னு சொல்லி ரொம்ப யோசிப்போம். கரெக்டுங்களா? அதே போலதான் நம்ம தேவனுக்கு விரோதமா ஏதாவது பாவம் செய்து ஆண்டவரை அப்செட் பண்ணி கீழ்ப்படியாம அப்படி நமக்கும் ஆண்டவருக்கும் இந்த சமாதானம் பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ண மாட்டோம் தெரியுமா? அந்த ப்ரேயர் லைஃப்பை விட்டுருவோம். அதாவது ப்ரேயர் பண்ண மாட்டோம், ஜெபத்துக்கு போய் நிற்க மாட்டோம். ஏன்னா நம்ம போய் அப்பா கிட்ட எப்படி நிற்கிறது, ஐயோ நான் ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியத்தை செஞ்சுட்டேன், அவர் என் மேலே கோவமா இருப்பாரு, இப்படியே நினச்சி என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜெபத்தை தேவ சமூகத்தை விட்டு விடுகிறவங்களா, அது வந்து நம்ம மிஸ் பண்ணுறவங்களா காணப்படுவோம். ரீசன் என்ன? உள்ளுக்குள்ள என்ன இல்லை? சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் இல்லை. அது என்ன சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம்? ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு எனக்கும் இருக்கு. என்ன அந்த குட் நியூஸ்? என்னன்னா தேவன் எங்களோடும் உங்களோடும் கூட எப்படி இருக்கிறார்? சமாதானமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்போ தேவன் சமாதானமா இருக்கிறார் என்கிறதான இந்த குட் நியூஸ் தான் ஆயத்தம் என்கிற பாதரட்சை. இதை தரித்து கொள்ளலை அப்படின்னா நம்மளால ஜெபத்துல போய் உட்காரவே முடியாது. நம்ம ஜெபத்துல அப்பா கிட்ட எதையுமே கேட்க முடியாது. நமக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். இந்த பாதரட்சையை நீங்க தொடுத்து கொள்ளலை அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன உணர்வு இருக்கு தெரியுமா? தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், அவரால் செய்ய முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா அவர் எனக்கு மட்டும் செய்ய மாட்டார். இந்த மனநிலைக்கு வந்துருவோம். அவர் எல்லாருக்கும் செய்வார், அவர் இவங்களுக்கு செய்வார், அந்த ஊழியக்காரருக்கு செய்வார், அந்த சிஸ்டருக்கு செய்வார், இந்த பிரதருக்கு செய்வார், எனக்கு மட்டும் செய்ய மாட்டார். எல்லார் லைஃப்லையும் மிராக்கல்ஸ் நடக்கும், என் லைஃப்ல மட்டும் மிராக்கல்ஸ் நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துடுவோம். ரீசன் என்ன? நமக்கு என்னன்னா நான் தேவனோட சமாதானமா தான் இருக்கேன் அப்படின்ற எண்ணம் வந்து நஷ்டப்பட்டு போச்சு. இந்த எண்ணம் நஷ்டப்படுவதற்கான ரீசன் என்ன? இந்த ஆயத்தம் என்கிற அந்த ஷூஸ் உங்க கால்களை விட்டு போனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எங்கேயாவது சாத்தானுக்கு செவி கொடுத்திருப்போம், சத்துருவின் அந்த எண்ணங்களுக்கு செவி கொடுத்திருப்போம், அவனுடைய ஆலோசனைக்கு செவி கொடுத்திருப்போம், கீழ்ப்படியாம நடந்து கொண்டிருப்போம். ஆகையால இப்ப தேவனை விட்டு நான் பிரிஞ்சுட்டேனேன்ற அந்த உணர்விலே என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்னும் இன்னும் பிரிந்து பிரிந்து போய்கொண்டே இருப்போம். ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எபேசியர் 2ஆம் அதிகாரத்தினுடைய 16ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. பகையை சிலுவையிலே கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரு சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிருக்கிறார்னா, சிலுவையில அவர் பகையை அழிச்சிட்டாராம். இப்போ தேவனோட கூட நம்ம என்ன பண்ணிருக்கிறாராம், ஒப்புரவாக்கி இருக்கிறாராம். அப்போ ஒருவேளை தவறி இருக்கலாம், ஒருவேளை கீழ்ப்படியாம போயிருக்கலாம், சாத்தானுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்திருக்கலாம், அது நிமித்தம் இருதயம் முழுக்க குற்ற உணர்வால நிறையப்பட்டிருக்கலாம், அது நிமித்தம் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சை நஷ்டமாகி இருக்கலாம். ஆனா மறுபடியும் நம்மால் அதை ரீகெயின் பண்ண முடியும். என்ன பண்ணணும்? நம்மளுடைய பாவங்களை நம்ம அறிக்கையிட்டா அந்த பாவங்களை எல்லாம் நமக்கு மன்னிக்கிற தேவன் அவைகளை மன்னிப்பார். ஏன்? ஏன்னா நம்ம பாவங்களுக்காக கிறிஸ்து இயேசு ரத்தம் சிந்தி இருக்கிறார். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? விசுவாசத்தோட இயேசு கிறிஸ்து எனக்கும் பிதாவுக்கும் நடுவுல சமாதானத்தை உண்டு பண்ணிட்டான்றதை நம்பணும். அந்த நம்பிக்கை இருதயத்துக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா நம்ம எவர் ரெடியா இருப்போம். ஜெபத்துக்காக ஒரு பெரிய ப்ரிப்பரேஷன், ஒரு பெரிய ஆயத்தம் நமக்கு தேவைப்படாது. நான் ஜெபிச்சு அப்பா கேட்பார், இன்ஸ்டன்டா ஜெபிப்போம். 24/7 நம்ம வாழ்க்கையில ஜெபம் காணப்படும். அதுக்காக ஒரு 3 பாட்டு பாடி நான் துதியெல்லாம் செலுத்துறப்பறம் தான் எனக்கு ஜெபம் ஓடும் அப்படி சொல்ல மாட்டோம். எந்த நிமிஷமும் இடைவிடாம ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தை குறித்தும் தேவனை நோக்கி ஜெபிக்கிற அனுபவம் நமக்கு உண்டாகும். எப்போ நானும் தேவனும் சமாதானமா இருக்கிறோன்ற உணர்வு நமக்குள்ள இருக்கும் பொழுது. அப்ப இந்த ஷூஸ் எதை குறிக்கிறது? உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய சமாதானத்தை குறிக்கிறது. அப்போ இந்த சமாதானம் நஷ்டமாகாம பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒருவேளை இந்த சமாதானம் நஷ்டமாகி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சில சிம்டம்ஸ் தெரியும். அது என்ன சிம்டம்ஸ்னா, நீங்க எவ்வளவு நேரம் உட்காந்து ஜெபித்து கொண்டிருந்தாலும் உங்க ஜெபம் தேவனை எட்டினதுன்ற அந்த திருப்தியும் சமாதானமும் ஆறுதலும் உங்க ஆத்மாவுல நீங்க உணர முடியாது. நீங்க ஏதோ போயிட்டு கடமைக்காக தான் அந்த ப்ரேயரை பண்ணிட்டு வந்தீங்கன்றது உங்களால் நல்லா ரியலைஸ் பண்ண முடியும். அப்ப என்ன நடந்திருக்கு? இந்த ஷூஸ் உங்களுக்கு நஷ்டமாகி இருக்கு. இந்த சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் நஷ்டமானதுனால, நீங்க ஆயத்தமே இல்லாம இப்ப தேவ சமூகத்தை போய் நிற்கிறதுனால உங்களுடைய ஜெபம் கேட்கப்படாதது போல இருக்கிறது. நீங்க ஏசாயா 59ஆம் அதிகாரத்தினுடைய 1, 2 ஆகிய வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்கே நீங்க பார்க்க முடியும். நம்முடைய அக்கிரமங்களும் நம்முடைய பாவங்களும் தான் தேவன் நமக்கு செவி கொடுக்க முடியாதபடிக்கு அவைகள் தடையாக நின்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு நமக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு. அது என்ன குட் நியூஸ்? கிறிஸ்து பகையாக நின்ற அந்த தடை சுவரை, அந்த நடு சுவரை என்ன பண்ணிட்டாரா? எடுத்து போட்டு நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கிட்டாராம். அப்போ கிறிஸ்து செய்த ஊழியத்தை, கிறிஸ்து எடுத்துக்கொண்ட ஜெயத்தை, கிறிஸ்து நிறைவேற்றி முடித்த அந்த வெற்றியை நம்ம விசுவாசித்து அதை நம்பி கிளைம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துருவோம். ஆமா தானேங்க? நம்முடைய நீதினால எதையுமே நம்ம செஞ்சு முடிச்சிட முடியாது. நான் கர்த்தருக்காக இதை செய்தேன், அதை செஞ்சேன், இதை விட்டு கொடுத்தேன், அதை விட்டு கொடுத்தேன், அதனால தேவன் என்கிட்ட சமாதானமா இருப்பார். இல்லை, தேவன் நம்மோட கூட சமாதானமா இருப்பதற்கான ஒரே ரீசன் கிறிஸ்து நமக்காக அந்த சமாதானத்தை தேவனிடத்துல ஏற்படுத்தி கொடுத்தார். அவ்வளவுதான். நம்ம கிரியையினால இந்த சமாதானம் உண்டாக போகிறது இல்லை. அப்போ இனி நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஐயோ ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே நான் ஒழுங்கா இருப்பேன் அப்படி போய் அப்படி சொல்லணும். ஆனா அப்படி சொல்றதுனால அந்த சமாதானம் உண்டாயிருதுன்னு கேட்டா கிடையாது. நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஜீசஸ் எனக்காக ஆண்டவரே இந்த சமாதானத்தை சிலுவையில வாங்கி கொடுத்துருக்காங்களே, அதை நினைச்சு ஆண்டவரே மறுபடியும் எனக்கு அந்த அந்த கனெக்ஷனை கொடுங்க, அந்த உறவை கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும். இந்த கனெக்ஷன் இல்லாம, இந்த உறவு இல்லாம கடமைக்காக ஜெபிக்கிறது போலவும் கடமைக்காக துதிக்கிறது போலவும் இருக்கிற ஒரு சென்ஸ் இருக்கு பாத்தீங்களா? அந்த டைம்ல ஜெபத்தையும் துதியும் கண்டினியூ பண்ணக்கூடாது. இம்மீடியட்டா அதை ஸ்டாப் பண்ணிட்டு தேவனை நோக்கி அழ ஆரம்பிக்கணும். ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த கனெக்ஷன் கட் ஆயிருக்கு, என்னால ஏன் உங்க பிரசன்னத்தையே உணர முடியல, இப்படி அழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா தேவன் பாப்பார், என் பிள்ளை கடமைக்காக இல்லை, உணர்வோடு என்னை தேடுகிறது, அவ ஒரு ஆயத்தத்தை விரும்புகிறா அப்படின்னு சொல்லி நீங்க இழந்த அந்த ஷூஸை, இழந்த அந்த சமாதானம் என்கிறதான நற்செய்தியை மீண்டுமாய் உங்கள் ஆத்துமாவுக்கு கொடுக்க கர்த்தர் வல்லவர். எனவே இனிமே நம்ம என்ன பண்ண போறோம்? ஸோ ஃபர்ஸ்ட்டு பைபிளை ரெகுலராக வாசிக்கணும், தியானிக்கணும் என்பதை பார்த்தோம். அடுத்து நம்ம வாசிக்கிற தியானிக்கிற அந்த வேத பகுதிகளுக்கு அப்படியே கீழ்ப்படியணும் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து நம்மளுடைய ரட்சிப்பு இருக்கு இல்லையா, இந்த ரட்சிப்பை இயேசு கிறிஸ்து மூலியமாய் பிதா நமக்கு கொடுத்திருக்கிறார் என்கிறத கடைசி வரைக்கும் நம்பி அந்த ரட்சிப்பு நஷ்டப்படாதபடி பார்த்து கொள்ளணும். அந்த கனெக்ஷன், நம்ம அந்த ரட்சிக்கப்பட்ட நாளில் நமக்கும் தேவனுக்கும் இருந்த அந்த சமாதானம் இருக்கே, அந்த சமாதானம் ஒரு நாளும் நஷ்டப்படாதபடி நம்ம பார்த்து கொள்ளணும். இதை செய்துட்டோம் அப்படின்னா சாத்தானுடைய தாக்குதல்கள் வந்தாலும் அது நம்மை தாக்கக்கூடாதபடிக்கு நம்ம கால்கள் பாதுகாக்கப்படும். பாருங்க, கால்களுக்கு ஏன் பாதரட்சை போடப்படுகிறது அப்படின்னா, நிறைய நிறைய ஆபத்துகள் அந்த பாதரட்சையினால தடுக்கப்படும். நீங்க அந்த மண்ணோட கூட அந்த கால் கனெக்ட் ஆயிருக்கும் பொழுது எத்தனையோ ஆபத்துகளை வந்து சத்துருவால என்ன பண்ண முடியும் அப்படின்னா கொடுத்துட முடியும். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தான் கோத்திரத்தை குறித்து சொல்லும் பொழுது ஆதியாகமத்துல யாக்கோபு அவங்கள பிளஸ் பண்ணும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது குதிரையில போகிறவன் மல்லாந்து விழும்படியாய் அந்த குதிங்காலை கடிக்கிற வழியில் இருக்கிற சர்ப்பம் என்று சொல்லி தான் கோத்திரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா குதிங்காலை கடிப்பதற்காக சர்ப்பம் பிசாசானவன் காத்து கொண்டிருக்கிறான். இப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு குறித்து கூட அதுதான் சொல்லப்படுது இல்லைங்களா?
அந்த சாத்தான் என்ன பண்ணுவான்னா அவருடைய குதிங்காலை வந்து நசுக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த குதிங்காலை நசுக்குவதற்காக, இந்த காலை நசுக்குவதற்காக, காலில் ஒரு சேதத்தை உண்டு பண்ணுவதற்காக சாத்தான் எப்பயுமே முயற்சி செய்வான். அப்போ இந்த எனக்கும் தேவனுக்கும் சமாதானம் இருக்கு, நான் தேவனோட பீஸ்ஃபுல்லா இருக்கேன், எனக்கும் தேவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற இந்த ஒரு நல் மனசாட்சியின் நற்செய்தி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் சாத்தான் உங்களை கடிக்காதபடி தடுக்கும். எப்படி கடிப்பான்? அவன் வந்து உங்ககிட்ட ரகசியமா சொல்லுவான், நீ எவ்வளோ ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், ஆண்டவர்கிட்ட உனக்கு எந்த ஆன்சருமே கிடைக்கல பாரு அப்படின்னுவான். நம்ம சொல்லணும், இல்லை இல்லை, எங்க அப்பாவுக்கும் எனக்கும் சமாதானம் இருக்கு, நான் கேட்டால் அப்பா செய்வார். அந்த பாதுகாப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, எப்போ நாம இந்த பாதரட்சையை கால்களை தொடுத்து கொண்டவர்களாக இருக்கிறோமோ அப்போதான் அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் என்பதை நம்ம புரிந்து பாருங்க. 1 யோவான் 5ஆம் அதிகாரத்தினுடைய 14ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அப்போ பாருங்க, நம்ம ஜெபத்திற்கு போகும்பொழுது எப்படி போகணும்னா, எனக்கும் அப்பாவுக்கும் சமாதானம் இருக்கு, அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நான் என்ன கேட்டாலும் எனக்கு அவர் லிசன் பண்ணி ஆன்சர் பண்ணுவார் அப்படின்ற அந்த தைரியத்தோடு நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்க போகணும். இதுதான் நம்ம அந்த சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சையை தரித்திருப்பது. இந்த தைரியம் வரமாட்டேங்குது, நான் ஜெபிச்சாலாம் நடக்குமான்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய அந்த ஆவிக்குரிய ஷூஸ் வந்து நஷ்டமாகியிருக்கு என்பதை நம்ம தெரிந்து கொண்டு உடனே மீண்டுமா அதை பெற்றுக்கொள்ள நம்ம பிரயாசப்படணும். எப்படி பெற்றுக்கொள்வது? கேட்கணும், அவ்வளோதான். அப்பா என்னுடைய இந்த உணர்வு நஷ்டமாக இருக்குப்பா, எனக்கு மீண்டுமா அதை கொடுங்க நீங்கள் கேட்டால் நிச்சயமாக அவர் கொடுத்து நடத்துவார். நாம் ஜபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை எதை குறிக்குதுன்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. எங்கள் அனுதின வாழ்க்கையில ஆண்டவரே இதை நாங்கள் கடைபிடிக்கவும் ஆண்டவரே ராஜா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கும் அப்பா உங்களுக்கும் நடுவில் அந்த சமாதானம் ஒரு நிமிஷமும் நஷ்டப்படாதபடி அதை பாதுகாத்து கொள்ளவும் உங்களுடைய நல்ல பரிசுத்த ஆவியானவர் எங்களை செவையான வழியில நடத்துவீராக என்று சொல்லி உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறோம். அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.